வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் மனைவிக்கும் கடும் மோதல். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, அதற்கு பிறகு ஸ்டாலினுடைய மனைவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து சண்டைகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கிறதா நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இப்ப முதலமைச்சருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் வந்து ஏதோ ஒரு வாட்டர் கம்பெனி வந்து ஓபன் பண்ண போறாங்களாம். ஸோ அதாவது கவர்மெண்ட்டே வந்து பாத்தீங்கன்னா எல்லா வாட்டர் சப்ளை பண்ற மாதிரி எல்லா பொது இடங்கள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சருடைய குடும்பத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பது போலவே வந்து பாத்தீங்கன்னா செட் செய்து வைத்திருப்பதாக தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் டெஃபினெட்லி இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி நிறைய மாற்றங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுடைய மனைவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா கடுமையான மோதல் போக்குகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்கு. இதுவே ஒரு மிகப்பெரிய ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா முடித்து வைப்பதற்கான ஒரு விஷயமா வந்து இருந்துற போது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய துர்கா ஸ்டாலின் அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா சில விதமான விஷயங்களை சொன்னதா நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி அவர்கள் எடுக்கக்கூடிய அறிவிப்புகள் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உற்று நோக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஓகேங்களா? கண்டிப்பா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து உற்று நோக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுடைய மனைவிக்கும் தனிப்பட்ட முறையில கடுமையான மோதல் போக்குகள் அப்படின்றது எழுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு புறம் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரச்சனையால ஆட்சிக்கும் பங்கம் வரலாம், கட்சிக்கும் மிகப்பெரிய பங்கம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல்கள் கிடைக்க பெற்று இருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ எது எப்படி பார்த்தாலும் சரி, ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் மனைவிக்கும் கிடைக்க போகின்ற மிக முக்கியமான அக்கப்போர் நிகழ்வுகளாக இது அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கப்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ அதனால வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரியான அறிவிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா நடக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சீஃப் மினிஸ்டரா ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்து அவங்க குடும்பத்துல எனக்கு தெரிஞ்ச எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. ஸோ அந்த பிரச்சனைகள் வரவும் கூடாது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான அறிவிப்புகள் அடுத்தடுத்து வந்து நடக்க வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய இருக்கிறது நண்பர்களே. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுடைய மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம்.